Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது சிக்கன் பிரட்டல் தான். அதுக்கு சிக்கனை ஃபஸ்ட்டு நல்லா 2 தடவை மஞ்சப்பொடி போட்டு வாஷ் பண்ணி இப்படி கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 200 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் இப்படி ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதை போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை அதையும் போட்டுக்கலாம். நறுக்குன சின்ன வெங்காயம் கொஞ்சம், அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்காக. மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதை கைட்டே நல்லா விரகி வச்சுக்கலாம். ஒரு இப்படி கொஞ்சம் விறகி ஒரு 1/4 மணி நேரம் அளவுக்கு வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கடாயில் போட்டு இது சமைக்கலாம். நார்மலாக சிக்கன் செய்கிறத விட இப்படி விரவி வச்சுட்டு அப்புறம் சமைக்கும் போது கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் காரசாரமாகவும் இருக்கும். இப்போ இதை விறகியாச்சு. ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கடாயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் சமையல் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் ஒரு கடாயில். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கிளறி வச்சிருக்கோம்ல அந்த சிக்கனை உள்ள போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டு மட்டும் மூடி வைப்போம். அவ்வளோதான், சிக்கன் பிரட்டல் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டாச்சு. உப்பு மசாலா எல்லாமே நம்ம முதல்ல ஆட் பண்ணியாச்சு. அதனால் இப்போ ஒன்றுமே தேவையில்லை. இப்போ ஒரு மூடி போட்டு மட்டும் மூடி வைப்போம். சிக்கனில் இருக்க தண்ணியிலேயே நல்லா வெந்துடும். இது வெயிட் பண்ணலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா லேசாக எடுத்து விட்டு அப்படியே பரட்டி பரட்டி மட்டும் விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட சிக்கன் பெரட்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.